என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் ஒன்றிய திமுக சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து திமுகவின் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே ஆலங்காயம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக ஒன்றிய திமுக சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கி சட்டத்தை கொண்டு வந்த பாஜக அரசையும் அதற்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனைத்து கட்சி அழைப்புகள் விடுத்தனர். ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் VS Gnanavelan அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட 100 நாள் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆலங்காயம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தாமோதரன், மத்திய ஒன்றிய செயலாளர் அன்பு, மாநில தொண்டரணி துணை செயலாளர் VM Munivel, Alangayam ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி, வாணியம்பாடி நகர செயலாளர் VS Sarathikumar, மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர் பிரபாகரன், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் எஸ் பிரபு, மதிமுக நகர செயலாளர் நாசிர் கான், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தம்மாள் பெருமாள், பேரூர்கழக செயலாளர்கள் எம் ஸ்ரீதர், ஆலங்காயம் செல்வராஜ், உதயேந்திரம் ஒன்றிய அவைத்தலைவர் எஸ் பழனி, ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேலை முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கிறோம்.
பாஜகவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மக்களை வதைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
ஏழை மதிக்கும் கண்டிக்கின்றோம்.
100 நாள் வேலையை முடக்க நினைக்கும்
முடக்க நினைக்கும்.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்க. இங்கிருந்து ஆட்சி செய்ய
தமிழ்நாடு என்ன கால்மிதியா? ஈரமில்லா, ஈரமில்லையா, ஈரமில்லையா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.